அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நிகழவிருக்கக்கூடிய சூரிய கிரகணத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. இந்த தாக்கம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு தான் பலாபலன்கள் கணிக்கப்படுதுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிரகண நேரத்தில், திதி நேரத்தில், விசேஷ நாட்களில் உருவாகக்கூடிய கிரக மாற்றம் அதிபலன்களை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக மகத்துவம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய கிரக மாற்றம் சுப மற்றும் அசுப பலன்களை வழங்க வல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நேரத்தில் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது பன்மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்வதுண்டு. அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம், அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு இந்த கிரகணத்தின் காரணமாக உருவாக்கக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில் தங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைந்திருக்கிறதுங்க. இந்த தாக்கம் அப்படிங்கிறது கலவையான நிலைகளை ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் தடைகள் தாமதங்கள் உருவாகும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சமுதாயத்தில் தங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். சக பணியாளர்கள் மத்தியில் அவ்வப்போது விவாதங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் நன்றாக இருந்தாலும் நீண்ட நாட்களாக கடனில் சிக்கி தவிப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடனை தீர்ப்பதற்கான யோகம் உண்டாக பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கடனை தீர்ப்பதற்கான சிந்தனைகளும் உருவாகலாம். அது தொடர்பான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நாள்பட்ட நோய்கள் தீரும் யோகம் இருக்க பெறுகிறது. அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாகவே இந்த காலம் தங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாவது இடத்துக்கு அதிபதியான சூரியன் ஐந்தாம் இடத்திலேயே வலுவாக இருக்கார். இளைஞர்களுக்கு உயர்ந்த சிந்தனைகள் உண்டாகும். எதிர்கால அமைப்பில் எந்த நிலையில் இருக்க வேண்டும், என்ன வேலை செய்ய வேண்டும், என்ன தொழில் செய்ய வேண்டும் என்பது போன்ற அனைத்து லட்சியங்களும் செயல்படக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். வயதிற்கு ஏற்றாற் போல அனைத்து விதமான நல்ல பலன்களும் தங்களுக்கு கிடைக்கும்.
பாக்கியதிபதி பாக்கியத்தை பார்க்கிறார். அதனால கடந்த காலங்களில் பாக்கியங்கள் எதுவும் கிடைக்காதவர்களுக்கு நிறைவான நல்ல பாக்கியங்கள் கிடைப்பதற்கு உண்டான அற்புதமான காலகட்டம், அற்புதமான மாற்றம் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். பொதுவாக 3, 4, 5, 6வது இடங்கள்ல நல்ல நிலைமைகளில் கிரகங்கள் இருக்கிறது. தங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஏழரை சனியால் தங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. நிறைய பண வரவுகள் உண்டாகும். விரய சனியாக இருக்கிறதுனால நல்ல செலவுகளை செய்தாலும் அதற்கு ஏற்ப வருமானங்களும் தங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல 5வது அதிபதியான சூரியன் இந்த காலம் முழுவதும் 5வது இடத்துல இருப்பது அற்புதமான யோகத்தை கொடுக்கும். ராசிநாதன் 6வது இடத்துல இருக்கிறது எதிர்ப்புகள் அனைத்தையும் விலக செய்யும். வேலை மாற்றத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை மாற்றம் உண்டாகும். வேலை இழப்பால பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல வேலை அமைப்புகள் ஏற்படலாம். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய கடன்களை அடைப்பதற்கு குறைந்த வட்டியில புதிய கடன் வாங்குறது, வீட்டு கடன், வாகன கடன் போன்ற நல்ல கடன்களை வாங்குறது யோகம் இருக்கப்பெறுகிறது. பெரிய சோதனைகள், பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பில்லை அப்படின்னாலும் அச்சப்பட தேவையும் இல்லை. பெண்களுக்கு நன்மைகள் அதீதமாக பெறக்கூடிய யோகம் இருக்கு. மாமியார் மாமனாரிடம் மனசங்கடம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. வீட்டு வேலை, அலுவலக வேலை அப்படின்னு இரட்டை சூழல்ல இருக்கும் பெண்களுக்கு மற்றவர்கள் தங்களை புரிந்து கொள்ளும் சூழல் உண்டாகலாம். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் விலகும். தூரத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் தொடர்பான சிந்தனைகள், மன வருத்தங்கள் எல்லாமே பரிபூரணமாக நீங்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் சாதகமான நிலைகளும் தங்களுக்கு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில் அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் விபரீத ராஜயோக அடிப்படையில் சில நல்ல பலன்கள் தங்களுக்கு நடைபெறும். தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் உயர்வு, கடன் சுமை குறையிறது போன்றவை ஏற்படும். அதே சமயம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கொஞ்சமாக அலைய வேண்டியதாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்திற்குமே அடுத்தவர்களை நம்புறது தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே சமயம் ஓரளவுக்கு நல்ல நன்மைகளும் அனுகூலங்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எந்த ஒரு வகையிலையும் மற்றவர்களின் மனதை நோகடிக்க கூடாது அப்படின்ற கருத்துல நீங்க உறுதியாகவே இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க.
தங்களுடைய வேலைகளை காட்டிலும் மற்றவர்களின் தேவையை நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அவர்களின் விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்ற கருத்துல உறுதியாகவும் இருப்பவீங்க அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையில இனிமையான சம்பவங்கள் நிறைந்திருக்கும். தங்களுடைய காதல் துணை தங்கள் மீது அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. உங்களுடைய உறவை பலப்படுத்தும் சில நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கலாம். தங்களுடைய விருப்பங்களை புரிந்து தங்களுக்கான ஒரு சிறப்பு பரிசை தங்களுடைய காதல் துணை வாங்கி வைத்திருப்பாங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் தொழில் வாழ்க்கையில பல்வேறு திருப்பங்கள் நிறைந்திருக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப உறவுகளை பிரிந்திருக்க வேண்டிய சூழல் பலருக்கும் இருக்கலாம். வெளிநாடு செல்வதா உள்நாட்டுல தங்குவதா என ஆழ்ந்து சிந்தித்து முடிவு பண்ணுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தங்களுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. நிதி நிலையில பெரிய பிரச்சனைகள் இருக்காது. செலவுக்கு அதிகமாகவே வருமானமோ இருக்கும். குடும்பத்தின் நிதி நெருக்கடிகள் குறையும். கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். புதிய தொழில் தொடங்க விரும்பக்கூடிய நபர்கள் அது தொடர்பான முடிவுகளை சிந்தித்து எடுக்கிறது நல்லது. காலம் தாழ்த்துவதில் பயன் இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் நலன்லையும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதனால இருந்த உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகள், உடல்நல குறைவுகள் ஏற்படலாம். ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. நீங்க கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாம இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து தங்களுடைய நிதி நிலைகள்ல சில தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சில பல விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. அதாவது வந்து நீங்கள் புதுசாக ஒரு வேலையை தொடங்குறீங்க, புதிய திட்டங்களில் இருக்கீங்க அப்படின்னா அதில் ஓரளவுக்கு சாதகமான நிலையை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் வந்து கண்டிப்பாக நிறைந்திருக்கும். ஒரு புறம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் ஏற்பட்டாலும் மகிழ்ச்சிக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்திற்கும் எவ்வித குறைவும் இருக்காத ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி கடந்த சில நாட்களாக சந்தித்து வந்த நெருக்கடிகள் தற்போது விலகி செல்லும். எடுத்து வைத்த வேலைகளில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீங்க. திட்டமிட்ட காரியங்கள் தடையின்றி நிறைவேறும். பணியிடத்துல தங்களின் திறமையை அங்கீகரிக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். வெளியூர் பயணத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறலாம். அந்த பயணம் தங்களுக்கு சிறந்த அனுபவத்தையும் பொருளாதார லாபத்தையும் தருங்க.
வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க புதிதாக தொடர்புகளை உருவாக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அப்படிங்கிறது சில பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலமாக நற்பலன்களை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா கிரகங்களினுடைய மாற்றங்கள் சில விஷயங்களில் நன்மைகளையும் சில விஷயங்களில் தீமையும் ஏற்படுத்தும் அப்படின்னாலும் கூட பெரிய அளவில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு சற்று குறைவு தான் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே இந்த காலகட்டத்தை நினச்சி நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.